வணக்கம். செய்திகள் வாசிப்பது கோபிகா. மாஞ்சி பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றம். அங்கு நடந்தது என்ன, நடப்பது என்ன என்பதை உளவுத்துறை அதிகாரி பேட்டியளிக்கிறார். அதை காண்போம்.
Hello everyone. People, don't be afraid, don't be nervous.
எல்லாத்துக்கும் வணக்கம். அரசு இந்த செய்தியை ஏன் வெளிவிடலைன்னா, இந்த நியூஸ் வெளிவிட்டா மக்கள் பதட்டப்படுவாங்க, பயப்படுவாங்க, யாருக்கும் தெரியாம இந்த பிரச்சனையை சரி செஞ்சிடலாம்னு நினைச்சு இந்த செய்தியை இதுவரைக்கும் வெளிவிடாம இருந்தது.
The government has not yet said that everything can be fixed. But whatever happens, what is going on there?
ஆனா யாராலையும் எதுவும் பண்ண முடியல. இதுக்கு மேலேயும் இந்த செய்தியை மக்களுக்கு சொல்லலைன்னா விபரீதம் ஆயிடும். அதனால மக்கள் பாதுகாப்பு கருதி இந்த செய்தியை வெளிவிடும் கட்டாயத்துல அரசு இருக்கு. அந்த செய்தி என்னன்னா, இந்த பகுதிக்கு சூரிய ஒளிப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகுது. இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு மேகமூட்டம் இந்த பகுதிக்கு நேரா ஒரு சூரிய ஒளியை மறைச்சுக்கிட்டு உருவாயிருக்கு. அந்த மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருவறையில் இருக்கிற ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ, ஒரு கருவறையில ஒரு குழந்தை எப்படி அந்த உருவத்துல இருக்குமோ அந்த உருவத்துல வந்து இந்த மேகமூட்டம் உருவாயிருக்குது. இங்க வந்து அந்த சூரிய ஒளி வந்து இந்த பகுதிக்கு படுறதே இல்லை. அந்த மேகமூட்டத்திலிருந்து ஒரு பனிமூட்டம் உருவாகி இந்த ஏரியாவை மட்டும் தனியா வந்து கவர் பண்ணியிருக்கு. மேல சேட்டலைட்ல இருந்து பார்த்தோம்னா வெள்ளை வெள்ளைன்னு தெரியும், எந்த ஒரு கவரேஜும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மூடு பனி மேகமூட்டம் எப்படி உருவாயிருக்குன்னு பார்த்தா இது மனிதனால யூகிக்க முடியாத அப்படி ஒரு அதிசயம், ஆச்சரியம். இதை பத்தி அப்புறம் பார்ப்போம். இதை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. முழு செய்தி நமக்கு தெரியாதனால இதை வந்து நான் அப்புறம் சொல்றேன். முக்கியமான செய்தி இப்ப சொல்ல வரேன். ஆறு மாசமா இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணும்போது சில தகவல்கள்லாம் நமக்கு வந்திருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கற்கால மனிதர்கள் போல மாறிட்டு வர்றாங்கன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இங்க ஒரு பொண்ணுக்கு கர்ப்பமான ஆறு மாசத்துல டெலிவரி ஆயிருக்குது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அந்த குழந்தை முழு எடையோடும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கு. குறைப்பிரசவ குழந்தை மாதிரியே தெரியல. இன்னொரு குடும்பத்துல மூணு மாச குழந்தை எழுந்து நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
In tonight's Fact Fiction, we're looking into a wild video that you may have seen this week. It claims to show an infant walking just minutes after she was born.
இது யூடியூப்ல வைரல் ஆச்சு.
Doctors were trying to bathe her, but it was real. The footage was disappeared after a couple of
இது போல ஊனமான குழந்தை நடந்திருக்கு, ஊமையான குழந்தை பேசியிருக்கு, கோமாவில் இருந்த குழந்தை முழிச்சிருக்கு. இந்த மாதிரி பல அதிசயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. இந்த மேகமூட்டத்தின் வழியா போன ஒரு பிளைட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு மாயமானது. அப்புறம் எந்த பாதிப்பு இல்லாம தரை இறங்கியிருக்கு. ஆக விஞ்ஞானிகளால இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. எந்த கருவியை செலுத்தினாலும் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு செயலிழந்து போகுது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்றாங்க, இது வந்து மனுஷனுக்கு அப்பாற்பட்ட தெய்வீக சக்தி, கடவுளோட புது ரூபம்னு சொல்றாங்க.
விஞ்ஞானிகள் இது மாற்று கிரகத்தின் கண்ணுக்கு தெரியாத உயிர்களாக இருக்கலாம், நாங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்றாங்க. ஆக இந்த ஏரியாவில் இத்தனை பிரச்சனை இருக்கிறதுனால மக்கள் நலன் கருதி வேற இடத்துல மக்கள் தங்க வைக்கிறாங்க. மக்கள் பயப்பட வேண்டாம், இங்க எந்த ஒரு பாதிப்பும் இது வரைக்கும் நடக்கல. சில விபத்துகள் நடந்திருக்கு, ஆனா பெரிய பாதிப்பு இல்லை. நாங்க ஒவ்வொரு நொடியும் அங்க நடக்கிறத தொலைக்காட்சி மூலமாகவோ ரேடியோ மூலமாகவோ சமூக வலைத்தளங்கள் மூலமாகவோ உங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
இதை சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. சாதாரண மனிதர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக ஏதோ ஒன்றை கூறுகிறார், உளறுகிறார் என்று நினைப்பார்கள். தன்னை அறிந்தவரால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும்.
இது உலகத்தில் நடக்கின்ற உண்மையிலிருந்தும் பெரியோர்களும் முன்னோர்களும் கூறிய உண்மையிலிருந்தும் பிறந்த கற்பனை.
உண்மையிலிருந்தே கற்பனை பிறக்கிறது.
உண்மையிலிருந்தே கற்பனை பிறக்கிறது. இது மறுக்கப்படாத உண்மை.
இது மறுக்கப்படாத உண்மை. மீடியாவில் சம்பாதிக்கும் நோக்கமல்ல. சன்மானம் கிடைக்குமாயின் நியூஸ் வீடியோ எடுக்கப்பட்ட நபர்களுக்கு சேரும். கனவுகள் மெய்ப்பட மட்டுமே. ஒவ்வொரு உயிர்களிலும் அதன் விதைகளிலும் உள்ளேயும் வெளியேயும் ஆள்வது இவைகள் மட்டுமே. ஆம், இது விதை.
It is in your hands whether this child is born or die.
இந்த குழந்தை பிறப்பதும் இறப்பதும் உங்கள் கையில்தான் உள்ளது.
When this child is born, it is a big change in the world.
இந்த குழந்தை பிறக்கும்போது இந்த உலகத்தின் மிக பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது.
Importantly, people are going to change. What is the reason for this happening?
முக்கியமாக மனிதர்களின் தேடல் மாறப்போகிறது.
அணு ஆயுதம் வெடிக்கும் என்று கணித்துள்ளதால் உலக நாடுகள் கவலை அடைந்திருக்கின்றன. புவி வெப்பமயமாதலால் பூமியும் மில்லியன் கணக்கான மக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நாஸ்டர்டம்ஸின் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் உலக போர் ஏற்பட்டு பூமியின் வரைபடத்தில் பல நாடுகள் மறைந்துவிடும், உலகமே மூன்று நாட்களுக்கு இருளில் மூழ்கும் என்றும் நாஸ்டர்டம்ஸின் கணிப்புப்படி தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது உலக நாடுகளில் தொடங்கிய போர் திடீரென நின்றுவிடும் என்றும் நாஸ்டர்டம்ஸில் தகவல் வெளியாகியிருக்கிறது. மூன்று நாட்களுக்கு பிறகு உலகம் வெளிச்சத்தை காணும் போது நவீனத்துவம் முடிந்து போய் இருக்கும் என்றும் நாஸ்டர்டம்ஸின் தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனித குலம் மீண்டும் தற்காலத்திலிருந்து வாழ்வை தொடங்கும் என்றும் நாஸ்டர்டம்ஸ் கணித்திருக்கிறார்.
பின்வரும் காலத்தில் இது போன்ற ஒரு சம்பவத்தை எதிர்காலம் பார்க்கப் போகிறது. இது போன்று ஏன் நடக்க வேண்டும்? இதற்கு என்ன காரணம்? மனோபலத்திலும் ஆன்ம பலத்திலும் மனிதர்கள் உச்சத்தில் இருந்தார்கள். தெய்வ குணத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு தனக்குள்ளே தன்னுணர்தல் அதிகமாக இருந்தது. அவர்கள் இருந்த இடத்திலேயே கிரகங்களையும் உலகத்தையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தனக்குள்ளே உணர்ந்தார்கள். இறைவன் இந்த பூமி என்கின்ற அணுவை தன்னுள் அடக்கி வைத்து அவன் பார்வையே இல்லாமல் தன்னிச்சையாக இயங்க வைத்தான். இந்த பூமியை காக்கவும் இந்த பூமியை மேம்படுத்தவும் தன்னைப் போலவே உயிர்களை படைத்தான். இறைவன் நினைத்தார், மனிதர்களின் தெய்வத்தன்மை குறைந்து பூமியில் ஒன்றி வாழ வேண்டும் என்று. மனோபலமும் ஆன்ம பலமும் கொண்ட மனிதர்களை குறைப்பதற்கு உடல் பலமும் அறிவு பலமும் கொண்ட மனிதர்களை படைத்தார் இறைவன். அவர்களுக்கு ஆசையின் அளவை கடந்த மனிதர்களுக்கு இவர்கள் கண்ணால் காண்பதை மட்டுமே உண்மையென நம்புவார்கள். மிருகங்களுக்கு இருக்கும் தன் உணர்தல் கூட மனிதர்களுக்கு இல்லாமல் போனது. மிருகங்களுக்கு இன்றும் தன்னுள் உணரும் சக்தி இருப்பதினால்தான் இயற்கை சீற்றங்களை அறிந்து கொள்கிறது. இன்று அசுர குணங்களின் செயற்கை மாற்றங்களால் இயற்கை அழிக்கப்பட்டு பூமி அழியத் தொடங்கியுள்ளது.
மனோபலமும் ஆன்ம பலமும் குறைந்ததால் தான் போதைகளும் மனநல மருத்துவங்களும் பெருகியுள்ளது. கலிகால முத்தி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இறைவன் தனக்குள்ளே இருக்கும் பூமி என்கின்ற அணு சரியாக இயங்குவதில்லை என்பதை அறிந்து கொண்டார். அதை சரி செய்ய தொடங்கிவிட்டார். இந்த கலிகாலம் முடியும் காலமே அந்த குழந்தையின் பிறப்பும் சம்பவங்களும். இந்த காலம் இரத்தமில்லாத போர்க்களமாக இருக்கப் போகிறது. இந்த போர் இயற்கைக்கும் செயற்கை நாகரிகத்திற்கும் நடக்கும் போர்.
Yes.
ஆன்ம பலத்திற்கும் அறிவு பலத்திற்கும் நடக்கும் போர்.
Yes. Yes.
மின்னணுவிற்கும் உயிரணுவிற்கும் நடக்கும் போர். மன பலத்திற்கும் பண பலத்திற்கும் நடக்கும் யுத்தம். ஆசைக்கும் அன்புக்கும் நடக்கின்ற விளையாட்டு.
Yes! Yes!
கற்பனைக்கு எட்டாத நிகழ்வுகள் அரங்கேறப் போகிறது. இயற்கையின் அவதாரம் தொடங்கப் போகிறது. இந்த போரின் முடிவில் இயற்கையும் இறைவனும் நமக்கு கூற விரும்புவது என்ன? என்னதான் ஆன்ம பலம் இருந்தாலும் அறிவு பலம் இருந்தாலும் இந்த உலகத்தின் அனைத்து மனித மூளையின் அறிவை ஒன்று சேர்த்து ஆராய்ந்தாலும் நமக்குள்ளே இருப்பதை ஒரு அளவுக்கு மேல் புரிந்து கொள்ள முடியாது.
Yes! Yes!
அதேபோல் நமக்கு வெளியில் இருப்பதையும் ஒரு அளவுக்கு மேல் புரிந்து கொள்ள முடியாது. நமக்குள்ளும் நமக்கு வெளியும் இருப்பவை எண்ணில் அடங்காதவை.
Yes!
நண்பர்களே, எந்த ஒரு கலையும் ரசிகர்கள் ரசிப்பதால் தான் அது உயிர் பெறும். இல்லையே அது ஒரு பிணம். ரசிப்புகள் இல்லை எனில் இருட்டில் நின்று கண்ணடித்தால் யாருக்கு தெரியும்? அது போலத்தான் யாருமே இல்லாத கடையில யாருக்குடா நீ டீ ஆத்துற, அந்த மாதிரி தான். நண்பர்களே, இது உங்களுக்கு பிடித்திருந்தா உங்க கருத்துக்களை சொல்லணும். நான் டீ ஆத்தலாமா வேணாமான்னு ஒரு முடிவுக்கு வருவேன். நன்றி, வணக்கம்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற?
சோழ பாண்டிய மன்னர்களின் சரித்திரம் அதிகம் பேசப்பட்டுள்ளது. சேரன் மன்னர்களின் சரித்திரம் பேசப்படவில்லை. அரங்கேறப் போகிறது.
உருவான திரைப்படத்தின் trailer பார்த்திருப்பீங்க. இது உருவாகும் திரைப்படத்தின் trailer. சிறந்த விமர்சனங்களுக்கு பரிசுகளும் திறமையானவர்களுக்கு வாய்ப்புகளும் வழங்கப்படும். விமர்சனங்களை பொறுத்தே இதன் உருவாக்கம் அமைய போகிறது. பொழுதை போக்கும் நேரத்தை பரிசாக மாற்றுங்கள்.